ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கட்டிங் ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணுறதை தான் பார்க்க போகிறோம். இது வந்து லைனிங்கு, இது வந்து தாங்க ப்ளவுஸ். ப்ளவுஸில் வந்து இந்த பார்டர் வந்து வந்திருக்கு. இது வந்து சின்ன பார்டர் அண்ட் பெரிய பார்டர், சின்ன பார்டர் அண்ட் பெரிய பார்டர். இப்போ வந்து அது எப்படி போட்டு கட் பண்ணலாம் அப்படின்ட்டு வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். நான் ஒரு ஒரு வாட்டியும் மடித்து போட்டுட்டு எப்படி கட் பண்ணணும், எந்த அளவுக்கு எடுக்கணும் அப்படின்றத டவுட் இருக்கிறவங்க வந்து கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுவேன். வீடியோ பார்த்துன்னு இருக்கவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் போடுங்க. கமெண்டில் டவுட்டு வந்து ப்ளவுஸ் கட்டிங்கை பற்றி என்ன டவுட்டோ அதை வந்து நீங்கள் போடுங்க, கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு துணி எப்படி போட்டு கட் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து லைனிங் தான் நம்ம கட் பண்ணணும். லைனிங் வந்து இப்படி இருக்குது. ரெண்டாக பிரிச்சுட்டோம்னா, பிரிச்சுட்டு இந்த பக்கம் பாருங்கள், டூ டூ இருக்கு இல்லைங்களா? இது இப்படி தான் போடணும். இந்த மாதிரி போட்டுட்டு இப்படியே கட் பண்ணக்கூடாது. இதை வந்து நம்ம எவ்வளோ மெஷர்மெண்ட்டோ அதுக்கு ஏற்ற மாதிரி இப்படி மடிச்சுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து கைக்கெலாம் தேவைப்படும். அதனால் வந்து இப்படி பண்ணணும். வாங்க மடித்து போட்டுட்டு வீடியோ பார்க்கலாம். இப்போ வந்து வாங்க இந்த பார்க்க இல்லையா, இந்த இங்கேருந்து இந்த இது வந்து அது எடுக்கணும். 11 10 இருக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த இது கட் இது பண்ண வந்து சுற்றளவு வந்து 10 இருக்குது.
10 ப்ளஸ் 1.5 11.5, 11.5 விட்டு இந்த வந்து நீட்டாக கட் பண்ணிக்கணும். இது தனியாக எடுத்து வச்சிடணும். இது வந்து கை பீஸு, கைக்கு தனியாக அப்புறம் கட் பண்ணிக்கலாம். இப்போது இதுதான் வந்து பாடியோட சுற்றளவு. பாடியோட சுற்றளவு இதுதான். இப்போ வந்து நம்ம இதை ரெண்டாக அப்படி மடிச்சுப்போம். அதுக்கு முன்னாடி செகண்டாக வந்து பேக் ஷோல்டர்லேருந்து கீழே இது வரைக்கும் அளவு எடுக்கணும், எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. 13 பாருங்கள், 13 13. இப்போ நான் வந்து கீழே வந்து அரை இன்ச்சு தான் விட போகிறேன், சரிங்களா? அந்த கரை வந்து தெரியணுன்றதுனால இப்போ 13 கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சும், மேலே ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சும், அப்போ வந்து 14. அப்போ 14 வச்சுட்டு கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒன்று, இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க்கு, அப்புறம் இங்கே ஒரு மார்க் பண்ணிடணும். ஹைட் வந்து மார்க் பண்ணியாச்சு. இங்கே ஸ்டிக்கர்ஸ் மேக் ஃபேஸ் இந்த அதே இங்கேயும் இங்கேயும் மார்க் பண்ணியாச்சு. இப்போது பேக் முதுகு அளவு வச்சு தான் இப்படி you cut பண்ண முடியும். ஆமாமி.